Way to Madurai YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னாக்கா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட கிழக்கு கோபுரம் வந்திருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதே கிழக்கு கோபுரம். நம்ம இது வரைக்கும் என்ன சொன்னால் மேற்கு கோபுரம், வடக்கு கோபுரம் அப்படியே சுற்றி வந்து இப்போ கிழக்கு கோபுரம் வந்திருக்கோம். இன்றைக்கி கிழக்கு கோபுரத்தில் வந்து இப்படியே சுற்றி போய் கிழக்கு கோபுரம், அடுத்து தெற்கு கோபுரம், அப்படியே வெளியில் போகிறோம். நீங்கள் பார்க்க போகிற வீடியோ தான், வாங்க பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் 4 திசைக்கும் 4 கோபுரம் இருக்கும். ஆனால் கிழக்கு திசையில் மட்டும்தான் 2 கோபுரம் இருக்கும். ஒரு கோபுரம் சிவனுக்கு நேராக போகிற மாதிரி பெரிய கோபுரமாக இருக்கும். அப்புறம் மீனாட்சிக்கு தனியாக வந்து ஒரு பாதை இருக்குது. அது வந்து அதோட சின்ன கோபுரம் தான். அது மீனாட்சிக்கு தனியாக ஒரு டவர் இருக்குது. அதனால் கிழக்கு திசையில் மட்டும்தான் 2 வழி இருக்குது மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு. மீதி எல்லாத்துலேயும் ஒரு ஒரு வழி தான் இருக்கும். அந்த கிழக்கு கோபுரத்தில் வந்து அதாவது 9 ஸ்டோரிஸ், அதாவது 9 மாடிகளை கொண்டது. ஹைட் வந்து 161 அடி 3 அங்குலம். இந்த கோபுரத்தில் எவ்வளோ இருக்குன்னா 1011 சுதை. இப்போ ஒரு போர்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதில் வந்து நடை திறக்கும் நேரம் காலை 4:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, இப்போ மாலை வந்து 4 மணி முதல் இரவு 9 மணி வரை வந்து கோயில் திறந்திருக்கும். இதுதான் தரிசனத்துக்கு செல்லும் வழி. அது ஈஸ்ட் சைடு, கிழக்கு சைடு உள்ளே போனீங்கன்னா இதுதான் வந்து வே டு தர்ஷன். புடிச்சுக்காங்களே, இதுதான் டைமிங். டைமிங் நல்லா பார்த்துக்குங்க. பக்தர்கள் வந்து கிழக்கு கோபுரத்தில் போனீங்க அப்படின்னா, ஈஸ்ட் கோபுரத்தில் போனீங்கன்னாக்க அஷ்டசக்தி மண்டபம், அந்த மீனாட்சி அம்மனுக்குள்ளே என்ட்ராகும்ல கிழக்கு கோபுரத்தில், அதுக்கு வந்து அஷ்டசக்தி மண்டபம், அப்புறம் மீனாட்சி நாயக்கர் மண்டபம் வரும். அடுத்து முதலி மண்டபம். அப்படியே பாதையில் போனீங்கன்னாக்கா கோல்டன் லோட்டஸ் வந்துடும். அந்த கோல்டன் லோட்டஸ் உள்ள அந்த குளம் வந்துடும், கோல்டன் லோட்டஸ் குளம் வந்துடும். இந்த கோல்டன் லோட்டஸ் குளம் வந்தோடனே அடுத்து என்ன செய்வீங்கன்னாக்கா அந்த விபூதி விநாயகர் ஒரு சவுத் சைடில் அந்த விபூதி விநாயகரில் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கடுத்து மீனாட்சி கோயிலுக்கு அப்படியே போயிடலாம். அதன் பாண்டு அதை சுற்றி வந்து 64 மிராக்கிள்ஸ் ஆஃப் லார்ட் சிவா அந்த வால்ஸ் சரவுண்ட் the bond. அந்த குளத்தை சுற்றி 64 மிராக்கிள்ஸ் ஆஃப் லார்ட் சிவா பற்றி இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மீனாட்சி அம்மனை சாமி கும்பிட்டுட்டு அப்படியே எங்கே பண்ணாக்க சித்தி விநாயகர், அடுத்து குமரன் அண்ட் அதர் டியேட்டிஸ், அது அப்படியே போனான். விநாயகர் கும்பிட்டுட்டு அப்படியே முருகனை கும்பிட்டுட்டு அப்புறம் தான் சிவன் கும்பிட உள்ளே போகணும்.
துவாரபாலகி.
அஷ்டசக்தி மண்டபம். இந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே சன்னதிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். வந்து மூலவர் வந்து இத்தலத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரர். இவர் சுயம்பு மூர்த்தி ஆவார். இவரை சோமசுந்தரர், சொக்கலிங்கநாதர், சொக்கேசர், ஆலவாய் அண்ணல், சொக்கநாதர் எனவும் அழைக்கப்படுகின்றனர். இவரை வழிபட்டு இந்திரன் தன்னுடைய பாவத்தினை தீர்த்து கொண்டான். அதனால் சுயம்புலிங்கத்திற்கு கோயில் எழுப்பினான். மூலவர் விமானம் இந்திர விமானம் என்றும் அழைக்கப்படுகிறது. அம்பாள் சன்னதி. இத்தலத்தின் அம்பாள் மீனாட்சி அம்மன் ஆவார். இவரது விக்கிரகம் மரகதக்கல் பச்சை கல்லால் ஆனது. அம்பாள் மீனாட்சியின் கருவறையானது 32 சிங்க உருவங்களும் 64 சிவகணங்களும் 8 கல் யானைகளும் தாங்கி நிற்கும் அபூர்வமானதாகும். இந்த கருவறை விமானத்தை தேவேந்திரன் அமைத்தான். மீன் போன்ற கண்களை பெற்றவர் என்பதால் மீனாட்சி என்று பெயர் பெற்றார். மீன் தன்னுடைய முட்டைகளை தனது பார்வையிலேயே தன்மயமாக்குவது போல மீனாட்சி அம்மன் தனது பக்தர்களை அருட்கண்ணால் நோக்கி அருள் பாலிக்கின்றாள். மீனாட்சி அம்மன் திருக்கோலத்தில் கிளியும் இடம்பெற்றுள்ளது. பக்தர்களின் கோரிக்கையை அம்பிகைக்கு நினைவூட்ட திரும்ப திரும்ப கிளி சொல்லிக் கொண்டிருப்பதாக நம்பிக்கையுள்ளது. இந்திரன் சாம விமோசனத்திற்காக இத்தலத்தினை தேடி வந்தபோது கிளிகளே சிவ வழிபாட்டிற்கு உதவி செய்தன. கோவிலை சுற்றி நிறைய பேர் இந்த ஊசி பாசி விற்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த முடி இருக்கு இல்லையா, இந்த முடி விற்கிறாங்க. இந்த சின்ன சின்ன பொருள் விற்கிறவங்க பொம்மை விற்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்களா, அதே அந்த சின்ன சின்ன பொருள் விற்கிறவங்கள தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மாதிரி இந்த சாமிகள் வராங்க. எப்படின்னா அந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டவங்க வராங்க, இப்போ முருகன் கோயிலுக்கு மாலை போட்டவங்க, இவங்களாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு நிறைய பேர் போகிறாங்க. ஸோ இந்த சீசன் வந்து சாமி சீசனால் அதிக பேர் வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்து இன்னொரு ஹோட்டல் இருக்குது, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஹோட்டல்னே வச்சுருக்காங்க, வெஜிடேரியன். இந்த இடம் வந்து என்னென்னாக்க கிழக்கு சித்திரை வீதியும் தெற்கு சித்திரை வீதியும் சந்திக்க இடம். அந்த இடத்துல தான் இப்போ நம்ம இருக்கோம். இது இந்த இடத்த முடித்தோடனே அப்படியே தெற்கு சித்திரை வரைக்கும் போக போகிறோம். வாங்க போகலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த பக்தர்கள் வந்து வெயிலுக்கு உட்காருவதற்காக வந்து மேலே வந்து ஒரு நிழல் விழுகிறதுக்காக ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. இது மாதிரி 4 தெருவுலையுமே இருக்குது. அதே நேரத்தில் இங்கே இந்த பக்கம் வந்து நிறையா வெண்கல பாத்திரம் வாங்குறதுக்காக பக்கத்தில் நிறைய வெண்கல பாத்திர கடை இருக்குது. நம்ம கிழக்கு வீதியில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே அந்த பக்கமும் இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி வெண்கல பாத்திரம் நிறையா வாங்கலாம் கிழக்கு சித்திரை வீதியில்.
இங்கே உள்ள சன்னதிகளோட பெயர்கள் வந்து மீனாட்சி அம்மன் மூலவர் இறைவி, சுந்தரேஸ்வர் மூலவர் இறைவன், முக்குருணி விநாயகர், இரட்டை விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை, காசி விஸ்வநாதர், லிங்கோத்பவர், சகஸ்ரலிங்கம், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், சந்திரசேகர், சண்டிகேசவர், மீனாட்சி சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர், சித்தர், அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், உஷா பிரதியுஷா சமேத சூரியனார், விபூதி விநாயகர், 63 நாயன்மார்கள், சப்தரிஷி மாதாக்கள், பைரவர், மதுரை வீரன், நவக்கிரகங்கள், சங்கப்புலவர்கள், மனைவியர் சமேத மன்னர் திருமலை நாயக்கர் ஆகியவை இக்கோவிலின் முக்கிய சன்னதிகளாகும்.
இதுதான் தெற்கு கோபுரம். மதுரை மீனாட்சி அம்மனோட தெற்கு கோபுரம் தான்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்களா தெற்கு கோபுரம். இந்த தெற்கு கோபுரத்துலையுமே 9 ஸ்டோரிஸ், அதாவது 9 மாடிகள் கொண்டது. இதோடைய ஹைட் வந்து 170 அடி 6 அங்கலம். 176 அடின்னு வச்சுக்கவே, 170 அடி 6 அங்கலம். இந்த டவரில் வந்து 1511 சுதை இருக்குது. சுதை ஃபிகர்ஸ் வந்து 1511. அப்போ அந்த 4 டவர்லேயே வந்து ஹையஸ்ட்டு அதிக உயரமான டவர் இந்த சவுத்து டவர் தான், அதாவது தெற்கு கோபுரம் தான். 170 அடி 6 அங்குலம். மீனாட்சி அம்மன் கோயிலின் அமைப்பு அதை பற்றி பார்க்க போவாங்க. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில். இக்கோயில் 8 கோபுரங்களையும் 2 விமானங்களையும் உடையது. இங்குள்ள கருவறை விமானங்கள் இந்திர விமானங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. 32 கற்சிங்கங்களும் 64 சிவகணங்களும் 8 வெள்ளை யானைகளும் கருவறை விமானங்களை தாங்கி நிற்கின்றன. இத்திருக்கோவில் கிழக்கு மேற்காக 847 அடியும் தெற்கு வடக்காக 792 அடியும் உடையது. இக்கோவிலின் ஆடி வீதிகளில் 4 புறமும் 9 நிலைகளை உடைய 4 கோபுரங்கள் மிக உயர்ந்த நிலையில் இருக்கின்றன. இவற்றுள் ராஜகோபுரம் கிழக்கு கோபுரம் கிபி 1216 முதல் 1238 ஆண்டு பிற்கால பாண்டியர்களாலும், மேற்கு கோபுரம் கிபி 1323 ஆண்டில் மாறவர்மன் குலசேகர பாண்டியனாலும், தெற்கு கோபுரம் கிபி 1559ஆம் ஆண்டில் மன்னர் விஸ்வநாத நாயக்கராலும், வடக்கு கோபுரம் கிபி 1564 முதல் 1572ஆம் ஆண்டில் மன்னர் முத்து வீரப்ப நாயக்கனார் கட்டப்பட்டு முடிக்க பெறாமல் பின்னர் கிபி 1878ஆம் ஆண்டில் தேவகோட்டை நகரத்தார் சமூகத்தைச் சேர்ந்த வை நாகரம் குடும்பத்தினரால் முடிக்கப்பட்டதாகவும் வரலாறு கூறுகிறது. இவற்றுள் தெற்கு கோபுரம் மிக உயரமானதாகவும், மீனாட்சி அம்மன் கோபுரம் காலத்தி முதலியாரால் கிபி 1570ஆம் ஆண்டு கட்டப்பெற்று கிபி 1963ஆம் ஆண்டில் சிவகங்கை சண்முகத்தால் திருப்பணி செய்யப்பட்டது. சுவாமி கோபுரம் கிபி 1570ஆம் ஆண்டில் கட்டப்பெற்று திருமலை குமரர் அறநிலையத்தால் திருப்பணி செய்யப்பட்டது. இக்கோவிலில் 1 ஏக்கர் பரப்பளவில் பொற்றாமரை குளம் அமைக்கப்பட்டுள்ளது. பாருங்களேன், என்ன வச்சுருக்காங்க, குங்குமம் நிறையா வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து மஞ்சள் கயிறு வச்சுருக்காங்க. அப்புறம் பொருள்கள் நிறையா என்னென்னமோ பொருளாக வச்சுருக்காங்க. பை நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இங்கே அதிகமாக விற்கக்கூடிய இந்த குங்குமம் அதிகமாக விற்கிது. அதனால தான் இங்கே நிறையா அந்த பொருள் வச்சுருக்காங்க. கலை அழகு மிக்க மண்டபங்கள் என்னென்ன இருக்குது அதை பற்றி பார்க்க போகிறவாங்க. கோவிலின் அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் ஒவ்வொரு மண்டபத்திற்கும் வேறுபட்டு அழகிய நுணுக்கங்களை கொண்டும் தனித்தனி சிறப்புகளை உள்ளடக்கியுள்ளன. வந்து அஷ்டசக்தி மண்டபம், மீனாட்சி நாயக்கர் மண்டபம், முதலி மண்டபம், ஊஞ்சல் மண்டபம், கம்பத்தடி மண்டபம், கிளிக்கூண்டு மண்டபம், மங்கையர்கரசி மண்டபம், சேர்வைக்காரர் மண்டபம், திருக்கல்யாண மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம், வீர வசந்தராயர் மண்டபம். இப்போ அஷ்டசக்தி மண்டபம் எங்கே இருக்குன்னா, மீனாட்சி அம்மன் சன்னதியின் முன்பகுதியாக 8 சக்தி, அஷ்டசக்தினா 8 சக்தின்னு அர்த்தம், 8 சக்தி மண்டபம் அமைந்துள்ளது. வாயிலில் விநாயகர், முருகன் திருமேனிகளுக்கு இடையே மீனாட்சி திருக்கல்யாணம் கதை வடிவில் சித்தரிக்கப்பட்டுள்ளன. உள்ளே மண்டபத்தில் அமைந்துள்ள தூண்களில் சக்தியின் 8 வடிவங்கள் அழகுற அமைக்கப்பட்டுள்ளன. அடுத்து கம்பத்தடி மண்டபம். கம்பத்தடி மண்டபத்தில் உள்ள சிற்பங்கள் சிவனின் பல்வேறு வடிவங்களை கொண்டுள்ளன. மீனாட்சி திருக்கல்யாண சிற்பம் உலக புகழ் பெற்றதாகும். கம்பத்தடி மண்டபம் நாயக்கர் மன்னர் முதலாம் கிருஷ்ணப்ப ராயக்கரால் கிபி 1564 1572 வரை கட்டப்பட்டு பின் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களால் புதுப்பித்து திருப்பணி செய்யப்பட்டது. சுவாமி சன்னதி முன்னுள்ள நந்தி மண்டபம் ஒரே கல்லாலானது. இது விஜயநகர கால பணியாகும். அடுத்து உள்ளே மீனாட்சி நாயக்கர் மண்டபத்தை தாண்டி உள்ளே சென்றால் இத்தலத்தின் இறைவி மீனாட்சி அம்மையின் சன்னதி இருக்கிறது. கருவறையில் அம்மை 2 திருக்கரங்களுடன் ஒரு கையில் கிளியை ஏந்தி அருள் காட்சி தருகிறார். சுவாமி சன்னதியில் கருவறையில் இறைவன் சுந்தரேஸ்வரர், சிவலிங்க திருமேனியாக அருள் காட்சி தருகிறார். ஆயிரங்கால் மண்டபம். ஆயிரங்கால் மண்டபம் இக்கோவிலில் சுவாமி சன்னதியின் இடப்புறத்தில் அமைந்துள்ளது. இம்மண்டபம் கோவிலில் உள்ள பிற மண்டபங்களை விட அளவில் பெரியது. ஆயிரங்கால் மண்டபம் கிருஷ்ண வீரப்ப நாயக்கர் திருப்பணியாகும். மிகச் சிறப்பு பெற்ற இம்மண்டபம் சாலிவாகன ஆண்டு கிபி 1494ஆம் ஆண்டில் மதுரையை அரசாண்ட வீரப்ப நாயக்கர் காலத்தில் அவருடைய அமைச்சர் அரியநாத முதலியாரால் அமைக்கப்பட்டது. மண்டப வாயிலின் மேல் விதானத்தில் தமிழ் ஆண்டுகள் 60ஐயும் குறிக்கும் சக்கரம் செதுக்கப்பட்டுள்ளது. இம்மண்டபத்தில் சிற்பங்கள் நிறைந்த 985 தூண்கள் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளன. இத்தூண்களை எந்த கோணத்தில் நின்று பார்த்தாலும் ஒரே வரிசையில் அமைந்திருக்கும் காட்சி வியப்பானது. 15 தூண்கள் இருக்கும் இடத்தில் சபாபதி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரங்கால் மண்டபத்தின் தூண்கள் ஒவ்வொன்றும் அழகாக செதுக்கப்பட்டு 73 × 76 சதுர மீட்டர் நீள அகலமுடைய கூரையை தாங்கும் வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளன. மண்டபத்தில் இன்னிசை ஒலி எழுப்பும் 22 தூண்கள் அமைந்துள்ளன. இம்மண்டபம் கோயில் அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டு பல்வேறு கால சிற்பங்கள், ஓவியங்கள், பரதக்கலை முத்திரைகள், இசைத்தூண்கள், தியான சித்திரங்கள் என பல்வேறு சிறப்பு அம்சங்களால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. தெருக்களுக்கு தமிழ் மாத பெயர்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை தாமரை மொட்டை போல் கற்பனை செய்து கொண்டால் அதை சுற்றியுள்ள தெருக்களை தாமரை இதழ்களாக கூறலாம். மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் இருக்கும் சுற்று வீதிகளுக்கு ஆடி வீதிகள் என்று பெயர். கோவிலுக்கு வெளியில் முதல் சுற்று சித்திரை வீதிகள், சித்திரை வீதிகளுக்கு அடுத்த வெளிச்சுற்று ஆவணி வீதிகள், அதற்கு அடுத்த வெளி சுற்று மாசி வீதிகள், அதற்கு அடுத்த இறுதி சுற்று வெளி வீதிகள் என மதுரை மாநகரம் அமைக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக கீழ ஆடி வீதி, மேல ஆடி வீதி, வடக்கு ஆடி வீதி, தெற்கு ஆடி வீதி. இந்த தெருக்களுக்கு தமிழ் மாதங்களின் பெயர் வைக்கப்பட்டிருப்பதற்கும் ஒரு காரணம் உண்டு. மன்னர்கள் காலத்தில் குறிப்பிட்ட மாதங்களில் நடைபெறும் விழாக்கள் அந்த மாதங்களின் பெயரிலான தெருக்களில் தான் நடைபெறும். சிறப்பு விழாக்கள்: மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் சித்திரை திருவிழா, முடிசூட்டு விழா, திக்கு விஜயம், திருக்கல்யாணம், தேரோட்டம், புட்டு திருவிழா ஆகியவை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் இக்கோவிலில் தமிழ் மாதம் ஒவ்வொன்றிலும் சிறப்பு விழாக்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இப்போ சித்திரைன்னு எடுத்துக்கோங்களேன். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் சித்திரை பௌர்ணமி விழாவாக கொண்டாடப்பட்டாலும் மதுரையில் தான் சித்திரை பௌர்ணமி விழா சிறப்பாக கருதப்படுகிறது. ஒருமுறை விருத்தி ராஜ சூரன், விசு வருவரூபன் என்ற இருவரை இந்திரன் கொன்றான். பிறப்பால் அந்தணர்கள் ஆனதால் இந்திரனை பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொண்டது. அதிலிருந்து விடுபட தன் குருவை நாடி உபாயம் கேட்டான்.
குரு பகவான் அவனிடம் பூலோகம் சென்று பல்வேறு சிவதலங்களில் வழிபட்டால் ஓரிடத்தில் உன் கெடுதல் நீங்கும் என்று கூறினார். அதன்படி இந்திரன் காசி முதலிய பல தலங்களில் வழிபட்டு தெற்கு நோக்கி வந்தான். ஓரிடத்தில் கடம்ப மரத்தின் கீழ் சென்றவுடன் தன்னை பற்றி இருந்த தோஷம் விலக கண்டான். இந்திரன் மகிழ்ச்சி அடைய அவன் முன் கடம்ப மரத்தடியில் சிவபெருமான் திரு ஆலவாய் சோமசுந்தராக அவருக்கு காட்சி கொடுத்தார். இந்திரன் சிவபெருமானுக்கு கோயில் கட்ட நினைத்து தேவலோகத்தில் இருந்து ஒரு விமானம் வரவழைத்தான். இத்தலத்து இறைவனுக்கு இந்திரன் விமானம் அமைத்ததால் அதற்கு இந்திர விமானம் என்றும், விண்ணிலிருந்து வந்ததால் விண்ணிலி விமானம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆலயம் எடுத்த இந்திரனிடம் ஒவ்வொரு வருடமும் சித்திர பௌர்ணமி நாளில் என்னை இங்கு வந்து வழிபடுக என்று கட்டளையிட்டார். அதன்படி ஒவ்வொரு வருடமும் சித்திர பௌர்ணமி நாளில் இந்திரன் இங்கு வந்து வழிபடுகிறான் என்று திருவிளையாடற் புராணம் கூறுகிறது. அதனால்தான் சித்திர பௌர்ணமி மதுரையில் சிறப்பாக கருதப்படுகிறது. அதே சித்திர பௌர்ணமி நாளில் மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு காலை சுமார் 7 மணிக்கு முன் மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. மதுரையை சுற்றியுள்ள ஊர்களில் சுமார் 1 லட்சம் மக்கள் இதை காண இங்கு கூடிவிடுகின்றனர். இந்த கோயில் பக்கத்துலேயே வளையல்கார தெரு அப்படின்னே இருக்குது. அப்படின்னா என்னாக்கா அங்கே ஃபுல்லாக வளையலாக இருக்கும். அதனால் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வளையல் வாங்கிக்கலாம். அந்த மீனாட்சி அம்மன் சுற்றி வந்து நிறைய ஜவுளி கடை இருக்குது, நிறைய அப்புறம் நகைக்கடை இருக்குது. உங்களுக்கு என்னென்ன கடை வேணுமோ பெரிய பெரிய கடை வந்து மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றியே இருக்குது. நீங்கள் அதை ஃபுல்லாக நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் பார்க்க போகிறது பூரா. அதே மாதிரி தெருவில் வந்து நிறையா கடை வச்சுருக்காங்க. தெருக்கடையில் நிறையா வச்சுருக்காங்க. இந்த செம்பு நாளையெல்லாம் நிறையா சாமிகள் வச்சுருக்காங்க, சாமி படம் வச்சுருக்காங்க, குங்குமம் வச்சுருக்காங்க, நிறையா இருக்குது. நீங்கள் அதனால் மதுரையை சுற்றி அந்த மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி என்ன வேணாலும் வாங்கக்கூடிய எல்லா பொருளுமே அங்கே இருக்குது. நீங்கள் பாருங்கள், பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கலாம்.
अरे धीरे चलो रे।